அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட நளினி அம்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட விஜய்க்கு இப்போ வந்து புதுசாக ஒரு ஆப் வச்சுருக்கிறாங்க. நம்மளோட நிஷா பண்ண வேலைங்க இது. கோர்ட்லேருந்து வந்து செக்யூரிட்டிக்காக வெண்பாவுக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு கார்டியனாக இருக்கிறது யார், விஜயோட ரெண்டாவது ஒய்ஃபா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளோட மல்லியை வந்து இப்போ தேடணும். ஆனால் இவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சால், இல்லை இவர் விஜய்க்கு வந்து உண்மையாகவே இவர் அவங்க மல்லி அவங்க ஒய்ஃப் இருக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் அவங்க அம்மா சைட்லேயே பொண்ணை கொடுத்துர்லாம் அப்படிங்கிற விஷயமும் வந்துடும். அந்த விஷயத்துக்காக என்கொயரிக்காக அந்த மேடம் வந்து எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியாக நம்மளோட விஜயை கேட்குறாங்க, எங்கே உங்களோட ஒய்ஃப் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, உடனே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் நான் வெண்பா குட்டிக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளோட விஜய் வந்து அவங்க அக்கா ராஜேஸ்வரி கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்கிறாரு, மல்லியை வெளியே துரத்தாமல் இருந்தால் இருக்குது, இப்போ மல்லி எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா வெண்பா நம்மளை விட்டு வெளியே போயிடுவா அப்படிங்கிற விஷயத்த வந்து விஜய் மென்ஷன் பண்ணிட்டுக்கிறாரு. நம்மளோட ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரி இது தொலையட்டும் அப்படிங்கிற விஷயத்த தான் ரெண்டு பண்ணிட்டுக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம வந்து விஜய் வந்து சுயநலக்காரன் தான் சொல்லணும். ஏன்னா வந்து வெண்பாவுக்காக மட்டும்தான் மல்லியை வந்து ஒய்ஃபாக ஏற்றுக்கலனாலையும் வீட்டில் வச்சுருந்தாரு. இப்போ வந்து வெண்பா குட்டி அந்த மேடம் கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டா இப்போ வந்து விஜய் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட மல்லி போயிட்டு வீட்டை விட்டு வெளியே போனது அவங்க அண்ணா வீட்டுக்கும் போகல, அவங்க பெரியம்மா கிட்டேயும் போகல, ஒரு கோயிலில் தங்கியிருக்கிறாங்க. டெய்லி அந்த அம்மன் கிட்ட முறையிட்டுக்கிறாங்க. இதை பார்த்தா நம்மளோட மல்லியோட பெரியம்மா அதான் நளினியம்மா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏன் பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம், இல்லைனா பாபு கிட்டேயாச்சும் போயிருக்கலாம்ல, ஏன் அப்படி வந்து கோயிலில் தங்கியிருக்கிற, இப்போ நீ வந்து கோயிலில் தங்கியிருக்கிறது மட்டும் கோயிலில் இப்படி தங்கியிருந்தால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட பெரியம்மா வந்து அறிவுரை சொல்லிட்டு, அடித்தாலையும் பிடிச்சாலே அதுதான் உன்னோட வீடு, உன் புருஷன் வீடு தான் உனக்கு உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் போகல அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக தான் என் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மறக்காமல் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.